அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். போலீஸ் மந்திரியாக இருந்தவர், கண்ணியத்திற்குரிய மரியாதைக்குரிய ஐயா காமராஜர் அவருடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். அவருடைய வாழ்நாள் எப்படி இருந்தது? கடைசி காலத்திலே அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தார் என்பதை அறிவீர்கள். மரியாதைக்குரிய பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது வேறொருவரை பார்ப்பதற்காக வருகிறார்கள் மருத்துவமனைக்கு. அந்த நேரத்தில் அதிகாரிகள் சொல்கிறார்கள், ஏதோ அந்த பெட்டிலே படுத்து கிடக்கிறாரே அவர்தான் காமராஜர் ஆட்சி காலத்திலே காவல்துறை அமைச்சராக இருந்த, இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருந்த கக்கன் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். எம்ஜிஆர் அவர்கள் பதறி போகிறார்கள். உடனடியாக கக்கனுடைய அந்த படுக்கையை நோக்கி சென்று, ஐயா உங்களுக்கு உயர் மருத்துவத்துக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்கிறார்கள். நான் அமைச்சராக இருந்தவன், நம்முடைய அமைச்சகத்தால் உருவாக்கப்பட்ட இந்த மருத்துவமனையிலே நான் நான் சிகிச்சை பெற்றுக் கொள்கிறேன் என்று சொன்ன கக்கன் அவர்களும் நம்முடைய தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். அதே போன்று காமராஜர்களுடைய வாழ்க்கை வரலாறு இப்படி நிறைய சொல்லிக் கொண்டிருக்கலாம், நேரம் இல்லை. இதை ஏன் நான் சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், நம்முடைய தமிழ் மண்ணிலே நல்ல அரசியலை நிகழ்த்தி காட்டிய பல தலைவர்களை இந்த நாடு பார்த்திருக்கிறது. இன்றைய நிலை என்ன? பணம் இருந்தால் தான் அரசியலாகிவிட்டது. ஒருவர் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் ஒன்று பணம் இருக்க வேண்டும், அல்லது அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஏதாவது ஒரு அதிகார பதவியில் இருக்க வேண்டும். அந்த செல்வாக்கின் அடிப்படையிலே பதவிக்கு வர முடியும் என்ற நிலை தமிழ்நாட்டுடைய அரசியலே உண்டு. ஏழை எளிய மக்கள் அரசியல் அதிகாரத்துக்கு எளிதிலே வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அதிகாரம் என்பதை அம்பானிகளுக்கான அதிகாரமாக மாறிவிட்டது, டாட்டாக்களுக்கான அதிகாரமாக மாறிவிட்டது, பிர்லாக்களுக்கான பிர்லாக்களுக்கான அதிகாரமாக மாறிவிட்டது. பாருங்கள், ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் வங்கியிலே கடன் வாங்கிய விஜய் மல்லையாவை இந்த நாட்டுடைய உளவுத்துறை அரசு அதிகாரிகள் லண்டனுக்கு எளிதாக செல்ல தப்ப வைக்க உதவி செய்கிறார்கள். ஆனால் ஒரு ஏழை விவசாயி டிராக்டருக்கு வாங்கிய கடனை அடைக்க முடியாத காரணத்தினாலே கூலிப்படையோடு சென்று காவல்துறையும் சென்று அவர் அடித்து உதைக்கிறது என்று சொன்னால் இந்தியாவுடைய அரசியல் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய அரசியலை கலைந்தெடுத்து மக்களுக்கான அரசியலை செயல்படுத்தி காட்ட வேண்டும். அந்த நம்பிக்கையை நாம் இழந்து விடாமல் பயணிக்க வேண்டும். ஆதரவு தரக்கூடிய சக்திகளையும் இணைத்து பணியாற்ற வேண்டும் நோக்கத்தோடு தான் மனிதநேய ஜனநாயக கட்சி இந்த அரசியல் பயணத்தை தொடங்கி இருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், இந்த கட்சியிலே முஸ்லிம்கள் நிறைந்திருக்கின்றார்கள் என்ற காரணத்திற்காக இதை முஸ்லிம்களுடைய கட்சி என்று யாரும் சுருக்கி பார்த்து விடாதீர்கள். முஸ்லிம்களும் மற்றவர்களும் தலைமை தாங்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுக்கும் தொண்டாற்றக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக மனிதநேய ஜனநாயக கட்சியை பார்த்து மனிதநேய ஜனநாயக கட்சியை வலிமைப்படுத்துவார்கள் என்று கோவை மக்களையும் இந்த நிகழ்ச்சியை உலகமெங்கும் இணையதளங்களில் வாயிலாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் வேண்டுகோள் விடுத்தவனாக மனிதநேய ஜனநாயக கட்சி அரசியல் மறுமலர்ச்சி மாநாட்டை இருபத்தி ஆறு நடக்கிறது. தலைநகர் சென்னை திரள வேண்டும். படை பட்டாளத்தோடு நீங்கள் புறப்பட்டு வர வேண்டும். குடும்பத்தோடு புறப்பட்டு வர வேண்டும். அரசியல் மறுமலர்ச்சி மாநாட்டிலே லட்சக்கணக்கானோர் கூடினார்கள் என்ற சரித்திரத்தை உருவாக்க நீங்கள் புறப்பட்டு வர வேண்டும் என்ற அழைப்பை விடுத்தவனாக உங்களுடைய அரசியல் முடிவு என்ன?
கேள்விகள் இருந்திருக்கிறது. பத்திரிகைகள் கட்சி தொடங்கியது முதல் தினந்தோறும் மனிதநேய ஜனநாயக கட்சியை சுற்றி வளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் முடிவை எடுப்போம். கௌரவமான தொகுதிகள், நம்முடைய கோரிக்கைகளுக்கு மரியாதைகள், இவற்றோடு இணங்கி வரக்கூடிய ஒரு கூட்டணியிலே மனிதநேய ஜனநாயக கட்சி இடம்பெற்று இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலிலே இன்ஷா அல்லாஹ் உரிய உறுப்பினர்களோடு இடம்பெறும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் அத்தனை பேரும் எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தியுங்கள் என்று கூறி நல்ல அரசியலை வலிமைப்படுத்தக்கூடிய எங்களுக்கு அனைத்து தரப்பு மக்களும் ஆதரவு தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டவளாக இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் இதற்காக பாடுபட்டு உழைத்த அத்தனை மனிதநேய சொந்தங்களுக்கும் தலைமையகத்தின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.